அண்ணாமலை
சொல்லு.
உன் மகன் சொல்றதெல்லாம் உண்மைதானா?
அது அவ்வளவு எல்லாம் கிடையாது. அப்பப்ப லேசு வாசா.
என்ன லேசு வாசா? போயும் போய் ஒரு வேலைக்காரியை டச் பண்ணிருக்கே, வெக்கமா இல்ல உனக்கு?
வெக்கம் இருக்கு, அதனாலதான் பகல்ல எதுவும் வச்சுக்கல, ராத்திரி மட்டும்தான்.
ஐயா அப்பா, செஞ்ச தப்புக்கெல்லாம் நியாயம் சொல்றியே, எங்கேயா கத்துக்கிட்ட நீ? அண்ணாமலை, ஏன் அண்ணாமலை என்ன பேச்சக்கண்ணா என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒரு அழகான பேய் போயிட்டு இருக்கு, கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அட ஜெய், ஆவியாயும் அக்கப்போர் போலைய. எப்பா பசுபதி, நீ சொன்னதெல்லாம் கரெக்ட். உங்க அப்பா இங்க வந்து அதே வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்கான், திருந்தவே இல்ல. பசுபதி சொல்லு,
இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களே? ஊருக்கு தான் அந்த பெரிய மனுஷன், ஆனா வீட்டுல அப்படி கிடையாது. இது என்னால மட்டும் இல்ல, என் மாமாவால கூட தாங்கிக்க முடியாதனாலதான் அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவர் முடிவு பண்ணாரு.
எது ரெண்டாவதா?
இல்ல ஐயா, ஊரெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. நான் இதெல்லாம் பண்றது என் பசங்களுக்காகத்தான். என் பையன் தாலியை தொட்டு கொடுத்த பிறகுதான் நான் அதை கட்டுவேன். அவனை கூட்டு வர சொல்லு.
ஐயோ, என்ன அபசன மாதிரி? பசுபதி, உங்க அப்பா கல்யாணம், வாப்பா.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், எனக்கு பிடிக்கல.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
தள்ளு தள்ளு தள்ளுங்க எல்லாம்.
அடே
டேய், அவனை கொண்டாங்கடா. வழிய விடுங்கப்பா. தள்ளுங்க தள்ளுங்க எல்லாம்.
டேய் டேய் டேய், பிடிங்கடா அவனை.
பசுபதி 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 பசுபதி,
பசுபதி, பிடிச்சு கொண்டாங்கடா. வாப்பா, நில்லு நில்லு, வாப்பா. கொண்டடா தாலிய. இந்த ஐயரே குடு.
கெட்டி மேல கெட்டி மேல.
வேலு, கல்யாணம் நல்லபடியா நடந்தா பையனுக்கு மொட்டை போடுறதா அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு இருந்தேன். பசுபதியை கூட்டு போய் மொட்டை போட்டு கூட்டுவாங்க. எல்லாரும் அவங்களுக்கு பின்னால வாரிசு கூட நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா ஏன் அப்ப மட்டும் என்னை பத்தியே கவனிக்காம அவரோட சந்தோஷத்தை மட்டும் பார்த்துட்டு இருந்தாரு. தாயோட பாசம், தந்தையோட வளர்ப்பு, இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாது.
அண்ணாமலை கேக்குதா? கேக்குதா?
கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
கேட்டு என்ன பண்ண? செத்ததுக்கு பின்னாலாச்சும் திருந்தணுமே ஒரு மனுஷன். நீ எல்லாம் பேசுற. பசுபதி, இவ்வளவு சொன்னியே, ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டியே.
என்ன?
உங்க அப்பா அண்ணாமலை எப்படி செத்தான்?
இது வரைக்கும் எல்லாம் எங்கிட்ட கேட்டு தானே தெரிஞ்சுக்கிட்டேங்க. அந்த ஆளு எங்கேயோ பக்கத்துல தானே இருக்காரு, அதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
இதுவும் நியாயம்தான். அண்ணாமலை, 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 என்ன புகை வருது?
சமாதி மேலே உட்காந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இப்ப இடத்த காலி பண்ணா உள்ள இருந்து போவான்.
இல்லைங்க, போயிடுறேங்க, போயிடுறேன். எல்லா பையும் கிளம்பிருச்சா? சிரிக்குதுங்க. ஐயோ, உச்சி வெயில்ல வச்சுட்டு போயிட்டாங்களே. அண்ணாமலை, அண்ணாமலை, என் முன்னாலதானே இருக்க?
ஆமா. ஏ
அப்பாடா. இல்ல திடீர் திடீர்னு காணா போயிடுற. நீ கூட வர நினைச்சுக்கிட்டு நான் தனியா ரோட்ல பேசிட்டு போறேனா, ஊர்ல இருக்க பையெல்லாம் கிறுக்கு நினைச்சு கல்லை கொண்டு மண்டையை உடைக்கிறாங்க. அதனால நீ எப்ப என்னைய பார்க்க வந்தாலும் எங்கனக்குள்ள இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்றதை முதல்ல தெரியப்படுத்து. என்ன? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உன் மகன் உன்னைய பத்தி எல்லா விஷயமும் சொல்லிட்டான். ஆனா நீ செத்து போனதை மட்டும் சரியா சொல்லல. நீ எப்படி செத்தேங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லு. என்ன சத்தத்தை காணா? மறுபடியும் செத்துட்டியா?
அண்ணாமலை, உனக்கு விதிக்கப்பட்ட விதியோட காலம் சீக்கிரமா முடிய போகுது. வருகிற வளர்ப்பிற ஏகாதசி திதி சுக்லபட்சத்துல உனக்கு கிடைக்க வேண்டிய கர்ம காரியங்கள்லாம் கிடைக்கணும். அப்பதான் இந்த நிலையிலிருந்து விடுபட்டு வேற உன்னதமான நிலைக்கு நீ போக முடியும்.
அண்ணாமலை, அண்ணாமலை, ஏதாச்சும் பேசுப்பா. எனக்கு காப்பி கூட வேணாப்பா. என்னால எதையும் நம்ப முடியல, நம்பாம இருக்கவும் முடியல.
எதை?
செத்தவங்க ஆவியா வருவாங்கன்னு சொல்லுவாங்க, அதை நான் நம்பினதே கிடையாது. உன்னை பார்த்தோன்னா நம்பினேன். ஆனா அந்த ஆவிக்கும் ஒரு முடிவு இருக்குங்கிறது எனக்கு இப்பதான்ப்பா தெரியுது.
ஆமா, ஆவிகளுக்கு ஒரு முடிவு இருக்கு. ஒவ்வொரு உயிருக்கு இத்தனை வருஷம் தான் ஆயுளுங்கிறத பிரம்மா பிறக்கும் போதே முடிவு பண்ணிடுறாரு. முடிவு பண்ண காலத்துக்கு முன்னாடியே ஒருத்தன் செத்துட்டா அந்த ஆத்மா மேல போகாது. அதுக்கு விதிக்கப்பட்ட இறப்பு காலம் வரைக்கும் பூமியிலேயே சுத்திட்டு இருக்கும். அதுக்குள்ள இறந்தவங்களுக்கான கர்ம காரியங்களை அவங்கள சேர்ந்தவங்க செய்யணும். அப்பதான் அவங்களோட காலம் முடிஞ்சு அவங்க அமைதியா போய் சேருவாங்க. என்னோட நிலைமை அப்படித்தான். எனக்கு விதிக்கப்பட்ட நேரம் காலம் இதெல்லாம் நெருங்கிட்டே இருக்கு.
அவரே என்ன என் மகன் நம்பியிருப்பான்ல?
நம்புன மாதிரி தெரியல. என்ன கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா அவனை நம்ம வழி கொண்டு வரலாம்.
அது உன்னாலதான் முடியும். நீ தான் அவனை பேசி பேசி சரி பண்ணும். உன்னை நம்பிட்டா அப்புறம் அவன் என்ன நம்புவான்?
ஓ அப்படியா? சரி அண்ணாமலை, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். ஊர்லயே வசதியான ஆளு, பெரிய மனுஷன் வேற, எல்லாருக்கும் நல்லதுதான் செஞ்சிருக்க. அப்படி இருக்கும்போது உனக்கு எதிரியே இருக்க வாய்ப்பு இல்லை. எப்படிப்பா செத்த?
தெரியல.
எது தெரியாதா? எப்பா செத்து போனவனுக்கு எப்படி செத்தம்னு தெரியாதா? என்னடா இது கொடுமையா இருக்கு.
பொதுவா கொலையோ தற்கொலையோ எதுவா இருந்தாலும் உயிர் போறதுக்கு முன்னாடி தெரியும் சொல்லுவாங்க. ஆனா இது எனக்கே தெரியாம நடந்தது.
எது உனக்கே தெரியாதா?
ஆமா, இரண்டாவது சம்சார அழகுக்கு எனக்கிடையில பிரச்சனைகள் வந்த போது செத்து போன முதல் சம்சாரத்துக்கு சாங்கியம் பண்ணினா குடும்பத்துல எந்த குழப்பமும் வராதுன்னு என் மச்சான் வேலு சொன்னான். எல்லா அழகுக்கு தெரியாம ரகசியமா இருக்கணுமேங்கிறதுக்காக யாருக்கும் தெரியாம வீட்டு பக்கத்து தோப்புல சாங்கியத்துக்கான ஏற்பாடுகள் செஞ்சேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு உன் முன்னாடி இருக்கிற கண்ணாடியில நீயே பார்த்து தெரிஞ்சுக்க.
நில்லுப்பா. பசுபதி, நில்லு பசுபதி. பசுபதி, ஓடாதடா. பசுபதி நில்லு. ஓட முடியல, நில்லுப்பா. பசுபதி சொன்னா கேளு. பசுபதி நில்லுப்பா. பசுபதி நில்லு. சொன்னா கேளுப்பா, ஓடாத. நில்லு பசுபதி. பசுபதி.
டேய் பசுபதி, எங்கடா எங்கடா அவன்?
இந்த வழியால போனா எந்த பக்கம் போனான்னு தெரியலையே.
எங்கடா அவன்? தெரியலையே.
தெரியலையே.
டேய் சும்மா நிக்காதீங்க, நாலு பக்கம் போய் தேடுங்கடா, போங்கடா.
பசுபதி, பசுபதி,
டேய் பசுபதி,
வாங்க வாங்க வாங்க.
டேய் டேய் என்னடா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? அப்பனை கொலை பண்ண போறேன் கொலை பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் இப்ப நெசமாவே நெருப்பு குண்டத்துல தள்ளிட்டு ஓடுறான். போங்கடா, போய் புடிங்க, போங்கடா.
போங்க, ஓடுங்க, வாங்கயா வாங்க. பசுபதி நில்றா. அப்படியா போயிட்டு வர்றேன்.
ஆமா பழனி, எல்லாரும் வந்தாச்சா?
எல்லாரும் வந்தாச்சு, காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
எது காய்ச்சிக்கிட்டு இருக்காங்களா?
காய்ச்சின்னா அந்த காய்ச்சி இல்லைங்க, கொட்டுல சூடு காட்டினா தான் சவுண்ட் வரும்னு காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
அப்பதானே ஓட ஓட
ஓட ஓடவா?
ஓடுறது இல்லைங்க, ஆடுறது பாடுறது அதை சொல்றோம்.
ஆமா, யாரு இவரு?
சார், நீங்க தானே குடும்பத்தோட எல்லாரும் வாங்கன்னு சொன்னீங்க.
ஆமா,
ஏன்னா குடும்பம் இல்ல, அதான் கூட இருக்கிறவன கூட்டு வந்தேன்.
என்ன வளவளன்னு பேசிக்கிட்டு போய் வேலையை பாருங்க போங்க.
அது எங்க முதலாளி.
வணக்கம்.
நீ பேசாத, நான் பேசுறேன். போய் உங்க வேலையை பாருங்க. ஏண்டா
முதலாளி வந்தாச்சே, முதலாளி வந்தாச்சே. வெளியூர் போற அவசரத்திலையும் கரெக்ட் டைம் கொடுத்தா இருப்பாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
எல்லாம் ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்கு.
இந்த ஆயுத பூஜை விழாவுக்குமா என்ன கூப்பிடணும்? நீங்களே பண்ணிட வேண்டியதானே?
நீங்க தான் பூஜை பண்ணணும் எல்லாரும் ஆசைப்படுறாங்க, அதுக்காக எல்லாம் குடும்பத்தோட வந்துருக்காங்க.
சரி வாங்க ஆரம்பிக்கலாம்.
வாங்க.
ஒரு நிமிஷம். ஹலோ, எங்க இருந்து? ஹாங்காங்ல இருந்தானே? ஓகே ஓகே, நான் ஈவினிங் ஃபிளைட்ல கன்ஃபார்மா வந்துடுறேன். ஓகே, கான்ஃபரன்ஸ் தானே? Okay okay, welcome. Okay, நான் அர்ஜென்ட்டா கிளம்பணும்.
இந்தாங்க.
ஆண்டவனோட அனுகிரகம் எல்லாருக்கும் உண்டு. நீங்களே விளக்கேத்துருங்க. நான் வரட்டுமா? பாய்.
கொளுத்த சொல்லிட்டு போயிட்டாரே.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. அடி ஆத்தி, இவன்ட்ட மாட்டோம்னா கீழ்பாக்கத்துல கொண்டு சேர்த்துட்டு மறுவேலை பார்த்தா. அண்ணாமலை, அண்ணாமலை எங்க இருக்க?
வெளியில தான் இருக்கேன்.
சரி, ஆட்டோக்காரன் காசு கொடுத்துட்டு போலாம்.
நான் கொடுத்தா எப்படி வாங்குவா? மூதேவி பயந்துட மாட்டா.
ஓஹோ, பயந்துருவானா? இப்பயே ஒரு மாதிரியா திரு திருந்தா முழிக்கிறான். இந்திரா அப்படி போடா. இல்லப்பா, அந்த கேப்ஸ் ஓனர் கோணவாய இருக்கானே, இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதா? அங்க என்ன நடக்குதுன்னு பாரு.
இது எப்படி?
என்ன இதுக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு பூஜையில வைக்கவா?
என்னடா சொல்ற?
இது ஆயுதம் இல்லையா, அதான் ஆயுத பூஜைக்கு வைக்கலாம்.
ஆயுத பூஜை இதுக்கு இல்லடா. நம்ம பரம எதிரி இருக்கானே பசுபதி, அவனுக்கு தான் இன்னைக்கு பூஜை. நீ என்ன பண்ற, இதால ஓங்கி அவன் மண்டையில படங் அவுட்.
என்ன விளையாடுறீங்களா?
என்ன டேய், ராத்திரி அடிச்சேன்னா தப்பி தவறி வேற யாராவது அடிச்சிட்டேன்னா அதுக்காக சொல்றேன்டா.
பட்ட பகல்ல அடிக்க சொல்றீங்க?
வந்துடுறேன்.
வரா வரா வரான். இத கையில பிடி.
அப்புறம்
நடுங்காதே நடுங்காதே.
நீ தான் கையாற்ற விடுப்பா.
பாத்து
நீங்களே பிக்ஸ் பண்ணீங்க. சாமி.
பசுபதி, ஏன்பா பூஜைக்கு லேட்டு?
ஐயோ, செத்தாடா. ஆஹா, நான் செய்ய வேண்டிய வேலை இன்னொருத்தன் செஞ்சுட்டாப்பா, வேலை மிச்சம். அப்ப அண்ணாமலை நான் வரட்டா?
செருப்பு பிஞ்சிடும்.
ஏன்?
நீ தானே இந்த விழாவே கலக்கணும்.
அட பாவி, முதலாளியே அடிச்சு தள்ளிட்டேடா.
சாரிப்பா, ஜஸ்ட் மிஸ்ப்பா.
ஜஸ்ட் மிஸ்டா, பெஸ்ட் மிஸ்.
என்னப்பா பண்றது?
இரு, நம்ம சேர் எடுத்து வரேன்.
சேர் எதுக்குப்பா?
சேர்ல சாத்தி வச்சா சந்தேகம் சராது.
சராதா?
சாசான்னு வந்ததா வராது பதிலா சராது, வாவு பதிலா சாவு போட்டேன். இங்கேயும் ஒரு சாவு.
நீயே முடிவு பண்ணாதப்பா.
ஸ்டாப். ஹலோ, <laughs> வாங்க வாங்க.
வாங்க மாமே.
என்ன வெயிட்? ஆமா பார்த்து சார், என்ன பார்க்காதீங்க, ஃபங்க்ஷனை பாருங்க.
அப்பா அவரா பாக்கல, நம்ம திருப்பணுமே அதுவா பாக்குது.
அது என்ன?
பாடிப்பா.
ஓஹோ, பசுபதி.
பசுபதி இல்லப்பா, பாடி.
பசுபதி அங்க பாருடா.
அப்பா ஆட்டாதீங்கப்பா.
என்ன நான் ஆட்டலடா, தான் ஆடாட்டால் தான் தசை ஆடுவேன்.